வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த தொட்டியில் வந்து நிறைய கட்டிங்ஸ் வந்து வச்சுருந்தேங்க. நிறைய வீடியோக்களில் கூட நம்ம வந்து காமிச்சிருக்கிறோம். இந்த கட்டிங்ஸ் வந்து நிறைய பூக்கள் இருந்து போன மாதம் வந்து நான் வீடியோ கூட போட்டிருந்தேங்க. இந்த கட்டிங்ஸில் பாருங்கள், இதில் வந்து விதையுமே வச்சுருக்குது பாருங்கள். அழகாக வந்து இதில் மூணு விதை இருக்குது, இதில் ரெண்டு விதை இருக்குது பாருங்கள். ஆனாலுமே இதில் வந்து வேர் வந்து நல்லா அழுகி இருக்குதுங்க. கீழே வந்து வேர் பகுதி நல்லா அழுகி இருக்குது. அதை நான் இப்போ தான் கவனித்தேன். இந்த ரெண்டு கட்டிங்ஸ் கூட அழுகிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும் அந்த தண்ணி வந்து அதிகமாக இருந்து அந்த அழுகுனது. அதனால் இதையுமே வெளியில் எடுத்துட்டேன். இதை பார்க்கும்போது தான் நான் இந்த வேர்லையுமே அழுகல் இருந்ததை கவனித்தேங்க. அதே மாதிரி இந்த கட்டிங்ஸ் பாருங்கள், இது வந்து ஒரு டார்க் பிங்க்கு தாங்க இந்த பூ வந்து வைக்கும். இதுலேயுமே பாருங்கள் நிறம் வந்து மாறி எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இது வந்து போன மாதமே வந்ததாங்க, அதுவே சரியாயிடுச்சு. நான் வெளியில் எடுத்து பார்க்கலான்னு பார்த்தப்போ இதில் வந்து அழுகல் இல்லாமல் அது சரியாகியும் இருந்தது. அதனால தான் நான் அது வெளியில் எடுக்கலை. இதில் பாருங்கள் தெரியும் எந்த அளவுக்கு அழுகி இருக்குது அப்படின்ட்டு. நல்லாவே அழுகி இருக்குதுங்க. அந்த தண்ணி உள்ளே ஏறி இருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள். அதிகமான தண்ணி உள்ளே ஏறி இருக்கிறது. அதனால் இதை நம்ம வெளியில் எடுத்து தாங்க நம்ம இதை பார்க்கணும். அழுகல் அதிகமாக இருந்ததுன்னா அந்த கட்டிங்ஸை வந்து அந்த அளவுக்கு நம்ம அறுத்து எடுத்துட்டு அந்த வேர்களை அழுகுன பாகங்களை மட்டும் அறுத்து எடுத்துடணும். இதை வந்து ஒரு செடி எடுத்தால் இன்னொரு செடியுமே வந்து வேர்கள் வந்து ஒன்றோட ஒன்று பின்னி இருக்கிறதால தொட்டியிலேருந்து முழுவதுமாக அதை வெளியில் எடுத்துகிட்டு தாங்க நம்ம இதை பார்க்கணும். நான் வெளியில் எடுத்துட்டு நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். பாருங்கள், நான் இந்த கட்டிங்ஸ் எல்லாமே வந்து தொட்டியிலேருந்து வெளியில் எடுத்துட்டேங்க. உண்மையிலே வேர்கள் எல்லாமே வந்து விதையிலேருந்து வந்தது மாதிரி நல்ல அழகான வேர்களாகவே இருக்குதுங்க. நல்ல பெரிய பெரிய கேடக்ஸாகவே இருக்குது. இதை நம்ம மண்ணை வந்து அலசிட்டு பார்த்தோன்னா தெரியும் எவ்வளவு நீளமாக இருக்குது பாருங்கள். கட்டிங்ஸ் வந்து நல்ல பெரிய ஒரு செடி மாதிரியே இருக்குது பாருங்கள். விதையிலேருந்து வளர்த்த ஒரு செடி மாதிரி தான் இருக்குது. இதில் இந்த ஒரு கட்டிங்ஸ் மட்டும்தாங்க நார்மலாக ஒரு சின்ன கேடக்ஸோடு இருக்குது. கேடக்ஸ் வந்து ரொம்ப இல்லாமல் நார்மலாக இருக்குது. இந்த நாலுமே வந்து அழகாக விதையிலேருந்து வந்தது மாதிரியே இருக்குது. நான் இதை வந்து உங்களுக்கு கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பக்கத்தில் பாருங்கள், இந்த மூணுமே இது எல்லாமே ஒரே தொட்டியில் இருந்தது தான். மொத்தம் வந்து எட்டு செடிகள், அதாவது எட்டு கட்டிங்ஸ் நான் வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு கட்டிங்ஸ் வந்து அழுகிடுச்சுங்க. இந்த மூணுமே இப்போ சமீபத்தில் வச்சது, அதனால தான் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. இது பாருங்கள், இது நல்லா இருக்குது அழுகாமல். இதெல்லாம் நம்ம திரும்ப நட்டு வச்சுக்கலாம். இதை நான் வந்து இந்த வேர்களை மண்ணிலேருந்து கழுவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், நான் இந்த வேர்கள் எல்லாமே நல்லா மண் போகிற அளவுக்கு அலசி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம கழுவும் போது நம்ம கைகள் வச்சு தேய்ச்சி அந்த மாதிரி கழுவக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரி கைகளால் தேய்ச்சி கழுவும் போது அந்த ஸ்கின்ல வந்து தோல் வந்து உறிஞ்சிட்டு அந்த இடத்துல காயம் வந்துருங்க. குறிப்பாக இப்போ வந்து நல்ல மழை நேரம் அப்படிங்கிறதுனால அது மாதிரி காயங்கள் ஆச்சுன்னா திரும்பவும் அது அழுகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த பைப்பை திறந்து விட்டுட்டு அந்த ரன்னிங் வாட்டரில் நம்ம அலசுனா போதும். நான் அந்த மாதிரி தாங்க அலசி எடுத்துருக்கிறேன். இன்னுமே மண் இருக்குது. நம்ம வந்து திரும்ப இதை ரீபாட் பண்ணும்போது கீழே உள்ள வேர் மட்டும்தான் நம்ம மண்குள்ளே போகிற மாதிரி வைப்போங்க. அப்போ மேலே உள்ள வேர்கள் வந்து நாள் ஆகும்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே வரும்போது அதுவே சரியாகி நல்லா நமக்கு ஸ்கின் வந்து நார்மலாக வந்துடும். அதனால் இப்போவே அது மண் இருக்குது கழுவணும்னு சொல்லிட்டு கை போட்டு தேய்ச்சி கழுவக்கூடாது. இதில் பாருங்கள், இந்த ஸ்கின் வந்து எந்த அளவுக்கு வந்து அப்படியே அழுகி இருக்குது அப்படின்ட்டு. இது அதுவே சரியாயிடுச்சுங்க. இப்போ வேரில் வந்து அதில் ஒரு சின்ன அழுகல் இருந்தது, அதனால தான் அப்படி ஆயிருக்குது. பாருங்கள், அந்த வேர் அழுகுனது தெரியுது பாருங்கள். இது அதுவே சரியாகிருக்குது பாருங்கள். சரியாகிட்டு உள்ளேருந்து இப்போ வேற ஒரு புது வேர் வந்து சைடில் வருது பாருங்கள். சில நேரம் வந்து அடினியமில் இது மாதிரி வந்து வேர்கள் வந்து அழுகுனா அதுவே சரியாயிடுங்க. அது நமக்கு வந்து கிளைகள் இந்த மாதிரி வர்றதை பார்த்து தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இது மாதிரி மேலே இருக்கும்போதே நான் இதை வெளியில் எடுத்து பார்க்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் தொட்டு பார்க்கும்போது அந்த அழுகல்லாம் இல்லாமல் சரியானதால் தான் விட்டுட்டேன். ஏன்னா அதுவே சரியாயிருச்சு, அது தெரிஞ்சதால் தான் நானும் விட்டுட்டேங்க. இந்த வேர் பாருங்கள், ஒரு நார்மலாக தான் இருக்குது. ஒரு கட்டிங்ஸ்லேருந்து எப்படி வருமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சேப்பாக அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த வேர்களுமே பாருங்கள், இதுவுமே ஒரு நார்மலாக ஒரு கட்டிங்ஸில் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், இதுவுமே ஒரு நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப வந்து அப்படியே பெரிய கேடக்ஸாக அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இதில் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லைங்க. செடி வந்து நல்லாவே இருக்குது. இந்த ரெண்டு வேர்கள் தான் பாருங்கள், நம்ம விதை போட்டு வந்தால் எப்படி வருமோ அந்த அளவுக்கு கேடக்ஸ் வந்து அழகாக வந்திருக்குது பாருங்கள். எனக்கு இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷங்க. ஏன்னா நம்ம கட்டிங்ஸ் வச்சோன்னா பெரும்பாலும் வந்து இயற்கையாக வர்றதா, நம்ம வந்து அது ஒன்றுமே பண்ண முடியாது. கேடக்ஸ் வந்து அதுவாக வந்தால் தான் இது மாதிரி நல்லா அழகாக வந்ததில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஏன்னா இதை நான் ரொம்ப நாளாக வெளியில் எடுத்து பார்க்கணும், இந்த வேர்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசை. ஏன்னா இந்த செடியோட வளர்ச்சியே நமக்கு வந்து உள்ள அந்த வேர்கள் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிடுங்க. நல்லா கட்டையாக இருக்குது பாருங்கள். சரி, ஓரளவுக்கு வேர்கள் நல்லா இருக்கும், நம்ம எடுத்து பார்க்கணுன்னு ஆசை. இதை எடுக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேங்க. அதனால தான் இன்றைக்கி இதை எடுக்கும்போது உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன்.
இது பாருங்கள், இதில் வந்து கேடக்ஸில் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. ரெண்டு கிளைகள் வச்சு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு கட்டிங்ஸ்லேருந்து அழகாக விதை போட்டு வளர்த்த மாதிரியே பூக்களுமே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த வேருமே பாருங்கள், அழகாக அந்த கேடக்ஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. நல்லா விதை போட்டு வந்தது மாதிரியே நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மேலே தெரியுது இல்லைங்களா, இந்த வேர் தான் நமக்கு வந்து அழுகி இருக்குது. இப்போது இந்த ஸ்கின் பாருங்கள், நான் கொஞ்சம் எடுத்து விட்ருக்குறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு அழுகி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா கருப்பாயிடுச்சு பாருங்கள். இந்த வேர்கள் முழுக்கவே அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த ஒரு வேரை மட்டும் நல்லா அறுத்துட்டு நம்ம அந்த இடத்துல வந்து சேஃப் பவுடர் அது மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க. சேஃப் பவுடர் இல்லைன்னா மஞ்சள் தூள் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தேவையில்லாத வேர்களுமே வெட்டி எடுத்துடலாங்க. மற்ற வேர்கள் எல்லாம் ரொம்பவே நல்லா தாங்க இருக்குது. இந்த ஒரு வேர் மட்டும்தான் அழுகி இருக்குது. தேவையில்லாத இந்த சின்ன சின்ன வேர்களுமே வெட்டிட்டு நம்ம வந்து சேஃப் பவுடர் இல்லைன்னா மஞ்சள் தூள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்ச நாள் வந்து ஏர் ட்ரை பண்ணிட்டு தாங்க நடணும். உடனே நடக்கூடாது. ஏன்னா நம்ம அறுத்து எடுக்கிற அந்த இடங்கள்ல காயங்கள் இருக்குங்க. ஏற்கனவே நல்ல மழை தொடர்ந்து எங்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி அழுகல் பிரச்சனை வந்திருக்குது. இதை நம்ம உடனே ரீபாட் பண்ணோன்னா திரும்பவுமே அது அழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த கட்டிங்ஸ் பாருங்கள், நல்லா நீளமாகவே போங்க. ரெண்டு கிளைகள் வந்து நல்ல பெரிய கிளைகளாக. இதில் பாருங்கள் எவ்வளோ விதைகள் வச்சுருக்குது அப்படின்ட்டு. இதில் மூணு விதை வச்சுருக்குது பாருங்கள், இதில் ரெண்டு வச்சுருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இது விதைகள் இருந்தால் கூட நம்ம இதை வந்து எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துடணுங்க. இந்த பூக்கள்லேருந்து விதையுமே நம்ம வெட்டி எடுத்துடணும். ஏன்னா இதை நம்ம வந்து ஏர் ட்ரை பண்ணிட்டு தான் நடப்போகிறோம். இந்த விதை வந்து வந்தாலுமே நல்ல திரட்சியாக வராதுங்கிறதுனால இதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரீபாட் பண்ணணும். இந்த தேவையில்லாத வேர்கள் எல்லாமே வெட்டிட்டு அழுகுன அந்த பாகங்களையுமே வெட்டி எடுத்துட்டு அது எப்படி ஃபினிஷிங் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஏன்னா இந்த வேர்கள்லாம் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து ஒரு கடைசியாக வந்து ஒரு வடிவம் கிடைக்கும். அது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த தேவையில்லாத வேர்கள் எல்லாமே வெட்டிட்டு நான் உங்களுக்கு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.